இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். இன்று உங்கள் மனதில் இந்த காரியத்தை நான் செய்வது தேவனுடைய சித்தமா, இதை நான் எப்படி அறிந்து கொள்வது என்ற கேள்வி உங்கள் மனதில் இருந்தால், தேவன் உங்கள் வாழ்வில் இதுவரை செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நினைத்து பாருங்கள். நாம தீர்மானம் எடுத்து அவைகளை செய்த போது ஏற்பட்ட விளைவுகளையும் யோசித்து பாருங்கள். கர்த்தரே மெய்யான தேவன் என்பதை திரும்ப திரும்ப அவர் நம்மிடத்தில் உறுதிப்படுத்தும்படியாக பல காரியங்களை இன்று நம்மிடத்தில் செய்து கொண்டே இருக்கின்றார். அவரே அகிலத்தையும் உண்டாக்கினவர், தமது வார்த்தையினால் உண்டாக்கினவர். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி உணவளித்து பாதுகாத்து அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவித்தவர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்களுக்காக செய்தவர். ஆனால் அவர்களோ அவரை மறந்து விக்கிரகங்களை வழிபட்டார்கள். அவர்கள் முந்தி காலத்தில் கர்த்தர் செய்ததை நினைத்து பார்த்தால் அப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும் கர்த்தரே மெய்யான தேவன் என்று, நன்மைகளை செய்தவர் என்றும். அவருக்கு நிகராக எதுவும் நிற்க முடியாது. வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள், உங்கள் பிள்ளைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் என்று நம்மிடம் அவர் வாக்களித்துள்ளார். எனவே அவரிடம் கேட்கும் போது அவருடைய ஆலோசனை கிடைக்கும். அவைகளை அவருடைய சித்தத்தின்படி நாமும் செய்ய முடியும். இன்னும் செய்யப்படாத பல காரியங்களையும் அவர் நமக்கு அறிவிக்கின்றார். அவர் உங்கள் வாழ்விலும் செய்ய நினைத்த காரியம் ஒருபோதும் தடைபடாது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உமது ஆலோசனைகளை கேட்டு உம்முடைய சித்தத்தின்படி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.